எனக்கு T20 விளையாட ஆசையாதான்ப்பா இருக்கு, ஆனா வாய்ப்பு தான் கொடுப்பாங்களான்னு தெரியல. இப்படிதாங்க ஷமி அவர்கள் வந்து பிசிசிஐ மறைமுகமா விமர்சனம் பண்ணிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ODI world கப்ல ஷமி வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய மேட்ச்ல அதிகமான விக்கெட்டுகளை வந்து எடுத்து பல இந்திய வீரர்களோட சாதனை வந்து முறியடிச்சாரு. இது மட்டும் இல்லாம இவர் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்னாலதான் நம்ம நிறைய மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இதனால ஷமியை வந்து எல்லாருமே பயங்கரமா பாராட்டி தள்ளினாங்க. இதனால அவர் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவரை கௌரவப்படுத்தும் விதமா குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனா விருதை வந்து ஷமிக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்தோன்னே எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிப்பா, ஷமி வந்து வேர்ல்டு கப்ல இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு, இதனால அவருக்கு T20 world கப்ல வந்து வாய்ப்பு கிடைக்குமா? ஏன்னா அவர் வேர்ல்டு கப் விளையாண்டதோட சரி, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா கூட ஆன T20 சீரீஸ்லயே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல, சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்லயே வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஆனா இப்ப ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 சீரீஸ்லயே கரெக்டா வந்து அவருக்கு இன்ஜுரி ஆயிருச்சு. இதனால அவருக்கு T20 world cup ஸ்குவாட்ல வந்து இடம் கிடைக்குமா இல்லையா அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா வந்து இருந்துச்சு. இந்த ஒரு கேள்வியை வந்து ஷமி கிட்டே வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து T20 world கப்ல விளையாட ரொம்பவே ஆர்வமா தான் இருக்கேன். எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன். ஆனா என்னைய வந்து T20ல கன்சிடர் பண்றாங்களா இல்லையா அப்படின்றதான் வந்து தெரியல. எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து அதுக்காண்டி வந்து போராடுவேன். நான் வந்து IPLல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது T20 world கப்ல விளையாட வந்து முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஷமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா ஷமி வந்து கண்டிப்பா T20 world cup ஸ்குவாட்ல வந்து இருக்கணும்ப்பா. ஏன்னா இப்ப வந்து T20 சீரீஸை பொறுத்த வரைக்கும் யங் பிளேயர்ஸை வச்சுதான் வந்து களமிறக்கிட்டு இருக்காங்க. T20யை பொறுத்த வரைக்கும் இப்ப என்னதான் மேட்ச் வின் பண்ணாலும் நம்ம பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறோம். ஆனா பவுலிங்ல வந்து இன்னுமே சொதப்பிக்கிட்டு தான் வந்து இருக்கோம். அதனால இந்த யங் பிளேயர்ஸை நம்பி வந்து நம்ம விளையாட முடியாது. அதனால இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஷமி வந்து கண்டிப்பா வந்து வேணும். இப்ப பும்ராவை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் வந்து இருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டிவா இன்னொரு பவுலர் இருந்தா மட்டும்தான் நம்மளால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். அதனால பும்ரா கூட ஷமி வந்தாரு அப்படின்னா இது ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸா வந்து இருக்கும். ஏன்னா வேர்ல்டு கப்ல நம்ம வந்து பார்த்தோம், ஷமி வர்றதுக்கு முன்னாடி நம்ம நிறைய மேட்சஸை வந்து வின் பண்ணோம். ஹர்திக் பாண்டியாவுக்கு எப்ப இன்ஜுரி ஆகி ஷமி வந்து உள்ள வந்தாரோ அப்பதான் வந்து இன்னும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சோம். ஷமி வந்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து அசத்திக்கிட்டு வந்திருந்தாரு. அதனால இந்த T20 world cup வந்து அமெரிக்கால வந்து நடக்க போகுது, புது பிச்சு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பவுலரான ஷமிக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தா நல்லது அப்படின்றதான் நமக்கு வந்து தோணுது. அதுக்கு தகுந்தாப்புல அவர் IPLல வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதே போன IPLல வந்து மனுஷன் பட்டை கிளப்பிட்டாரு. 17 மேட்ச் வந்து விளையாண்டு 23 விக்கெட்டை எடுத்து பர்பிள் கேப்லாம் வந்து வாங்கினாரு. அதே மாதிரி இந்த தடவை IPL நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஷமி வந்து T20 world cup ஸ்குவாட்ல இருக்கணுமா இல்லையா அப்படின்றத உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.